அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரங்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் சூரியன், புதன், சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருக்குது. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். பயணத்தினால் வீண் செலவுகள், அலைச்சல்கள் உண்டாகலாம். உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான ஒரு நிலை காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளை முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பாங்க. பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை நீங்கள் கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. பாடங்களை முழு மூச்சுடன் படிப்பதன் மூலம் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்து பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை நீங்கள் தொடங்குவீங்க. பெண்களுக்கு பொறுப்பான ஏற்பதன் மற்றும் அது மட்டும் இல்லாமல் அதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படலாம். கலைத்துறையில் உங்களுடைய பண வரத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை நீங்கள் பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த ஒரு காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. நண்பர்களின் உறவினர்கள் உங்களுக்கு மத்தியில் கௌரவம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். சுப செய்திகளால் உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கலாம். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடியதாக இருக்குது. மனைவியுடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் உங்களுடைய போட்டிகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமையாக உடைத்தாலும் மட்டுமே ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு அதிக மகசூல் ஏற்படும். லாபத்தால் உங்களுக்கு வசதிகள் பெருகக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சுப காரியங்கள் செய்வதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதில் தெய்வ பக்தி மேலிடும். நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படலாம். வீடு வாடகை வசூல் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும். மேடை பேச்சாளர்களுக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அரசு பதவியில் உள்ளவர்கள் அதிகாரிகளுடைய தயவால் அனுகூலமான ஒரு பலன்களை அடைவாங்க. விற்பனை பிரதிநிதிகளுக்கு வாக்கு வன்மையினால் பொருட்களுடைய விற்பனை சூடுபிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்குது. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். கடன் பிரச்சனைகள் குறையும். முன்னேற்றத்திற்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம். துணிச்சலாக எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களது எண்ணப்படி எதையுமே செய்து முடிக்கும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கௌரவ பட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடியதாகவும் இருக்குது. வீண் செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். பல வழியில இருந்து பணம் கூடுதலாக வரும். மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். தன வரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ள மகிழக்கூடியதாக இருக்கு. இளைஞர்களின் கனவு மையங்களில் உங்களுடைய பொழுது இனிமையாக இருக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு லாபத்தை பெறுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கையாண்டு அதுபோல் செய்து முடிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபமும் உங்களுக்கு வந்து சேரும். வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உறவினர்களுடன் சென்று மகான்களின் தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்ல பணியாளர்களின் நட்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் மிகுந்த அக்கறையுடன் படிப்பது ரொம்பவும் அவசியம். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் சிறப்பான ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரக்கூடியதாகும். நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு சில அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 1ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இந்த காலகட்டத்தில் நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய முதலீடுகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். உழவுகின்ற நிலவால் உங்களுடைய வேலையில் உற்சாகம் ஏற்படலாம். கணிசமான ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் மிக முன்னேற்றகரமாக நடக்கும். புதன் 1ஆம் இடத்துல இருக்காரு. பெண்களால் பொருள் வரவு உண்டாகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வீடு வாசல் சொத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. போட்டியாளர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வியாபாரத்தை நீங்க நடத்துவீங்க. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாகும். சுக்கிரன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உறவினர்கள் விரோதம் பாராட்டப்படுவாங்க. சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு. நண்பர்களுடன் நீங்கள் கவனமாக பழக வேண்டியது நல்லது. கட்டிட வேலை பார்ப்பவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ராகு 2ஆம் இடத்துல இருப்பதால சகோதரர்களால் உங்களுக்கு பொருள் விரயம் ஏற்படக்கூடியதாகும். மனைவியின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய இல்லத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேது 8ஆம் இடத்துல இருப்பதால மிக அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி நீங்கள் மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.